தனி ஈழம் பிறந்திருக்க வேண்டும், தனி ஈழத்திற்காக நாம் ஒன்றுமே செய்யவில்லை என P L A Jaganath Mishra தெரிவித்துள்ளார். நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் P L A Jaganath Mishra நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் தனி ஈழம் அமைத்திருக்க வேண்டும் என்றும் கூறினார். பல்வேறு உலக நாடுகளில் ஈழத்தமிழர்களை பார்க்கும்போது நாம் அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டதைப் போல தோன்றும். ஆனால் இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கையில் ராமேஸ்வரம் கடல் நீரில் காலை நனைத்து போராட்டம் நடத்தினார்கள் என்றும் தெரிவித்தார். இலங்கைக்கு கடல் கடந்து சென்று போராட்டம் நடத்தியிருந்தால் அங்கு நிகழ்ந்த இனப்படுகொலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கும் எனவும் கூறினார்.
தனி ஈழம் வந்து அமைஞ்சிருக்கணும். நான் பல்வேறு நாடுகளுக்கு நானும் அண்ணன் நாமக்கல் எம்ஜிஆர்லாம் நாங்கள் போறப்ப பல்வேறு நாடுகளில் இலங்கை தமிழர்களை பார்க்குறப்ப எல்லாம் மனசு ஒரு வேதனைப்படும். ஏதோ அவங்களுக்கு நம்ம ஏதோ அவங்களுக்கு நம்ம வந்து துரோகம் பண்ணிட்டோமோ, அந்த நேரத்தில் கை கொடுக்காம விட்டுட்டோமே, இலங்கையில ஈழ ஈழ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? ராமேஸ்வரம் கடலுக்கு போய் கடல்ல போய் காலை வச்சுட்டு தண்ணியில் நினைச்சு நான் கடல் கடந்து போயிருப்பேன். ஏன் போயிருக்க வேண்டியதானா? இருபது கிலோமீட்டருங்க ராமேஸ்வரத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் கடல் கடந்து கடலுக்குள்ள போய் நான் இலங்கைக்கு செல்வேன்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தால் உலக ஒட்டுமொத்த நாடுகளும் திரும்பி பார்த்திருக்கோம். செய்யலையே. எங்கேயோ ஒரு நாடு, உன் கூட பிறந்த ஒரு ரத்த உறவு, இன்னைக்கு ஒரு நாடே அழிஞ்சு போச்சு. நம்ம இதெல்லாம் கேட்கல. இன்னைக்கு தனி ஈழம் மலர்ந்திருக்க வேண்டும். எனக்கு அந்த குற்ற உணர்வு இருக்குங்க. எனக்கு ஒரு ஒவ்வொரு நாளும் தூங்குறப்ப எந்திரிக்கிறப்ப அந்த குற்ற உணர்வு இருக்குங்க. தமிழனுக்காக ஒரு நாடு பிறந்திருக்க வேண்டும். அந்த நாடு பிறப்பதற்கு நாம் ஒன்னும் செய்யலையே. இனி நாம் தோற்றுவிக்கக்கூடிய அரசியல் இயக்கம் ஒருபோதும் இந்த மாதிரி விஷயங்களை சாதாரணமாக கடந்து போகாது. உறவுகளே, சாதாரணமாக கடந்து போகாது. ஏதோ பேருக்கான அரசியல், வார்த்தைக்கான அரசியல் இங்க கிடையாது. அர்ப்பணிப்பு, அத்தனை அர்ப்பணிப்பு, அத்தனை முழு தியாகம், ஒரு எதிர்பார்ப்பு மிக்க, ஒரு எழுச்சி மிக்க ஒரு இந்திய தேசத்திற்கு ஒரு சரியான அரசியல் கட்சியாக நம்முடைய இயக்கத்தை நாம் கொண்டு வருவோம்.